Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த வழக்கறிஞர் திரு ஆர் எஸ் தமிழ்வேந்தன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
காதலுக்காக தற்கொலைகள் பார்த்திருப்போம். இதற்கு முன்பு காலகட்டத்தில் வந்து தற்கொலைகள் அதிகமாக இருந்திருக்கும். அதே மாதிரி அந்த காதலை தெரிஞ்ச பிறகு வந்து குடும்பத்தினர் வந்து கொலை செய்யக்கூடிய நிகழ்வுகளையும் பார்த்திருக்கோம். இன்றைய காலகட்டத்தில் வந்து காதலன் காதலியை கொல்றதும், காதலி காதலனை கொல்றதும் அந்த நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அதே மாதிரி மனைவிக்குள்ளேயும் இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. அப்படி ஒரு சம்பவம் வந்து சேலத்துல நடந்திருக்கு. ஏற்காட்டுல வந்து ஒரு கொலை நடந்திருக்கு. அந்த கொலை வந்து காதல் தான் ஒரு காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த கொலையோட பின்னணியை சொல்லுங்க சார். யார் இந்த கொலையாளி, யார் இந்த இதற்கான காரணம் என்னன்னு சொல்லுங்க.
நீங்கள் குணா, புன்னகை மன்னன் அந்த படங்கள் வந்த காலங்கள்லேருந்து பேசுகிறீங்க. இப்போ காலம்லாம் மாறிடுச்சு, வேறு லெவலில் போயிட்டுருக்கு. ரிவெஞ்ச் எடுக்கிறதுலாம் பயங்கர மோட்டிவேஷனான ரிவெஞ்ச் எல்லாமே. இன்ஸ்டன்ட் ரெமெடியே மர்டர் தாங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. காதலிச்சு பஞ்சாயத்து பேசுறதுலாம் இங்கே டைமே கிடையாது, டேரக்ட் ஜட்ஜ்மெண்ட்டு தான். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கொலை செய்யப்பட்ட லோகநாயகி வயசு முப்பத்தி ரெண்டு, திருச்சியை சார்ந்தவங்க. இவங்க வந்து சேலத்தில் ஒரு தனியார் இன்ஸ்டியூஷனில் டீச்சர் கம் ஒரு இந்த குரூப் ஒன் குரூப் டூ மாரி உள்ளதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க கோச்சிங் சென்டரில்.
கோச்சிங் சென்டர்
முப்பத்தி ரெண்டு வயசு. கொலை செய்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அப் அப்துல் ஹசீஸ். அவர் வயசு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வயசு ஆகுது. பிஇ சிவில் இன்ஜினியரிங் படிக்கிறார் பெரம்பலூரில்.
ஓகே.
ஏன்னா எல்லாமே அருகருகையில் உள்ள மாவட்டம், திருச்சிக்கு அடுத்த மாவட்டம் பெரம்பலூர். இவங்க இன்ஸ்டாவில் தான் லவ். ஆனால் இவருக்கும் இறந்த லோகநாயகிக்கும் வயசு பார்த்தீங்கன்னா பத்து வயசு டிஃப்ரெண்ட்டு. ரெண்டு பேருக்குள்ளே லவ் லவ் உருவாகி இன்ஸ்டாகிராமில் தான் லவ் உருவாகுது. சேலத்துக்கு போகிறது வர்றது, இவங்க பல முறை தனிமையில் இருந்திருக்காங்க, பல முறை இவங்க உடலுறவு கொண்டிருக்காங்க, உல்லாசமாக இருந்திருக்காங்க, எல்லாமே ரைட்டு, அது எல்லாம் போயிட்டு இருந்திருக்கு. ஆனால் அப்துல் ஹபீஸுக்கு இந்த லோகநாயகி மட்டும் இல்லை, இது மாதிரி இன்னும் நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ், தாவியா சுல்தானா, மோனிஷா. தாவியா சுல்தானா சென்னை ஆவடியை சார்ந்தவங்க, மோனிஷா துறையூர் சார்ந்தவங்க, அது பக்கத்து மாவட்டம் தான். எல்லாமே அவருக்கும் வந்து நிறையா மணிப்பூர் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருக்கு. இந்த லோகநாயகி மட்டும் ஒரு டார்ச்சர் பண்ணுறாங்க, என்னை கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணிக்கணும். பட்டு அப்துல் ஹபீஸ் என்ன சொல்கிறாப்புலன்னா, என்னை விட உனக்கு பத்து வயசு மூப்பு, நீ வந்து இந்துவாக வேறு இருக்க, நான் முஸ்லீமு, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, அதுக்கான சூழல் இல்லை நமக்குள்ளவங்கள. சரி முஸ்லீமாக மாறிட்டா கல்யாணம் பண்ணிக்கிறேன், முஸ்லீமாக மாறிட்டா கல்யாணம் பண்ணிக்கிறோம். அந்த பொண்ணு வந்து முஸ்லீமாக மாறுறாங்க. புர்காவெல்லாம் அணிஞ்சிக்கிட்டு பேரெல்லாம் இஸ்லாத்து பேரை வச்சுக்கிட்டு
அஃபிஷியலாக இல்லாமல் அன்அஃபிஷியலாக மாறுவாங்க.
ஆ மாறிடுறாங்க. அது மாற்ற அது அவங்களுக்கு உரிமை தான், மாறிடுவாங்க அவங்க. அது உங்களுக்கு தெரியும், அது ஜமாத்து இப்படி ஏகப்பட்ட ப்ரொசீஜர் இருக்குது, அது வேற, மாறிடுறாங்க. அப்படி இருந்தும் அப்துல் ஹபீஸுக்கு வந்து அதை அந்த க லோகநாயகியை கல்யாணம் பண்ணுறதுல உடன்பாடு இல்லை. முஸ்லீமாக மாறினாலும் ஏதாவது காரணம் சொல்லி கைட்டுட பார்க்குறது தானே. அது அப்பயும் பிடிவாதமாக இப்போ ஸ்ட்ராங்காக இருந்தோன்னே இப்போ என்ன பண்ணுறாரு, தாவியா சுல்தானா, மோனிஷா, அப்புறம் அப்துல் ஹபீஸ் மூணு பேரும் நேராக salem போகிறாங்க. சேலத்தில் அவங்க எங்கே தங்கியிருக்காங்கன்னா புதிய பேருந்து நிலையத்துக்கு ஆப்போசிட், அதாவது பள்ளப்பட்டி போலீஸ் நே காவல் வரும் அந்த எல்லை, புதிய பேருந்து நிலையத்துக்கு பக்கத்தில் உள்ள லேடிஸ் ஹாஸ்டலில் தங்கியிருக்காங்க.
ஓகே
அவங்க மார்ச் ஒன்றாந்தேதி ஹாஸ்டல்லேருந்து அவங்கள பிக்கப் பண்ணுறாங்க. ஒரு வாடகை கார், இப்போ தான் செல்ஃப் டிரைவ் நிறையா கார் கொடுத்துட்டாங்க.
ஓகே
செல்ஃப் டிரைவ் கார் எடுத்துகிட்டு இவங்க நேராக அழைச்சிக்கிட்டு ஏற்காடு போவோன்ட்டு எல்லாம் ஜாலியாக ஏற்காடு போகிறாங்க. மோனிஷாவுக்கு என்ன ஃபீல்னா, அவன் கல்யாணம் பண்ணிக்க போகிறான் அப்துல் ஹபீஸு, அவங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதாங்கிறது தான் மோனிஷாவுடைய எண்ணமாக இருந்திருக்க முடியும்.
ம்
நேராக போயிட்டு அதில் அந்த பிரிட்ஜு ஒன்று இருக்குது, அதாவது வெள்ளைக்காரன் காலத்தில் போட்டது. இப்போ அது பக்கத்துலேயே ரோடு போட்டாங்க ஏற்காடு மலையில்.
ஏற்காடு மலைட்ட.
ரொம்ப அழகானது ஏழைகளின் ஊட்டி ஏற்காடு. ரெண்டாவது சம்பவம் அமையப்போச்சு இந்த விஷயம்.
ம்.
ஒரு இந்த இதுக்கு முன்பே ஒன்று ஒரு பாலியல் தொழிலாளி அழைச்சிட்டு போய் ஒருத்தன் கொலை பண்ணிட்டான்.
இதற்கு முன்பே ஒன்று. ஓகே.
இது ரெண்டாவது சம்பவம் ஆகி போச்சு. ரொம்ப அழகானது ஏற்காடு. அடிவாரத்துலேருந்து மேலே ஏறும். salem புதிய பேருந்து நிலையம், சாரதா காலேஜ் வழியாக அஸ்தம்பட்டி, அஸ்தம்பட்டிலேருந்து கலெக்டரேட்டு, கோர்ட்டு, அப்படியே கோரிமேடு, கொண்டப்பநாயக்கம்பட்டி, மேலே ஏறிடும் ஏற்காடு. அழகாக ஒரு கோயில் கூட இருக்கும். அந்த பிரிட்ஜுக்கிட்ட போயிட்டு கூல்ட்ரிங்க்ஸில் விஷத்தை மயக்க மருந்தை கலந்து கொடுக்குறாங்க.
ம்.
முதல்ல குடிக்குது அது அந்த லோகநாயகி.
ம்.
குடிச்சிட்டு இயல்பு நிலையை விட்டு மாறுது. மாறக்குள்ள சிரிஞ்சு, எம்டி சிரிஞ்சு எடுத்து உடம்புல அடிக்கிறாங்க. அடித்தோன்னே அது இறந்துருது. இறந்தோன்னா அந்த அதுலேருந்து அந்த எல்லை வந்து கீழே வந்து டவுன் பார் டவுன் ஃபால்ஸ் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஈவன் தருமபுரியே தெரியும் அந்த இடத்துல, அந்த ஒரு பாயிண்ட். அதுலேருந்து கீழே தள்ளிடுறாங்க. கீழே தள்ளோன்னா அழுகிய நிலையில் பிணம் கிடந்து ஸ்மெல் அடித்து
எப்படி கண்டுபிடிக்கிறாங்க சார் இந்த வழக்கை வந்து காவல்துறை?
வாடை வாடை பிண வாடைன்னு சொல்கிறாங்கல்ல, மூணு நாலு நாள் ஆகிட்டுனா இருக்க முடியாது.
ம்.
அது எவ்வளோ பெரிய மனிதராக இருந்தாலும் சரி, அதுதான் ஃப்ரீசர் பாக்ஸ் எல்லாம் வைக்கிறோம்ல, டீகம்போஸ் ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
பிணவாடை அடிச்சுன்னா அப்புறம் வனத்துறையோட உதவியையும் நாடுறாங்க போலீஸு. எல்லாரும் போய் வந்து போயிட்டு பார்க்குறாங்க. ஒரு ஐடி கார்டு கிடக்குது. ஐடி கார்டு புர்கா அணிஞ்சு ஒரு இஸ்லாமிய பேரோட ஒரு ஐடி கார்டு கிடக்குது. முதல்ல யார் இந்த பெண்ணுங்கிற மாதிரி அந்த கோணத்தில் விசாரிச்சாங்க. இதற்கு இடையில என்ன நடந்துச்சு, இந்த விசாரணை போலீஸ் போயிட்டு இருக்கு. யார் என்ன, யார் வந்தது, போனது, வந்தது, கேமரா, அந்த பெண்ணுடைய சிடிஆர் கால் ரெக்கார்டரு, அந்த டவர் லொக்கேஷன், அந்த இடத்துல அத்தனை மணிக்கு யார் யார் இருந்தாங்கிற அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன் மீன் டைம் பார்த்தீங்கன்னா இந்த ஹாஸ்டலில் நாலு நாளாக காணோம், ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்குன்னொன்னே அவங்களும் பள்ளப்பட்டி போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க.
ஓகே.
லேடிஸ் ஹாஸ்டலில் இந்த மாதிரி மோ இந்த லோகநாயகிங்கிற பொண்ணு கோச்சிங் டீச்சர் இருந்தவங்க காணோம், நாலு நாள் ஆச்சு, ஃபோனும் சுவிட்ச் ஆஃபாக இருக்குது, அப்படி வச்சது வச்சபடி இருக்குது ஹாஸ்டல்லன்னொன்னே போலீஸும் காணவில்லை, உமன் மிஸ்ஸிங் போட்டு எஃப்ஐஆர் போட்டு ரெடியாக வச்சுருந்தாங்க.
டீச்சர், கோச்சிங் டீச்சரை வந்து காணோம் அப்படிங்கிற மாதிரி.
இவங்களும் மெர்ஜ் ஆனோடனே இப்போ ஒரு மிஸ்ஸிங் ஆகுது அப்படின்னா அவங்க எல்லா காவல் நிலையத்துக்கும் தகவல் கொடுப்பாங்க, ஃபேக்ஸ் அனுப்புவாங்க, ஃபோட்டோஸ் போகும், இந்த ஃபோட்டோ இந்த ஸ்டேஷனில் மிஸ்ஸிங் ஆகிருக்கு. இவங்களும் வந்து இந்த பாடி எடுத்துகிட்டு இவங்க இந்த போலீஸும் வந்தோடனே எத்தனை ஸ்டேஷன் லிமிட் ஆகிட போகுது. நான் சொன்னதுலேருந்து பள்ளப்பட்டிலேருந்து ஒரு ஆறாவது ஏழாவது லிமிட்டே வந்துடும், ஏற்காடு லிமிட் வந்துடும் அந்த இடமே. ஆக்சுவலாக அது அந்த போலீஸ் லிமிட்டு கண்ணங்குறிச்சின்னு ஒரு இடம் இருக்குது, அதுதான் அதோடைய காவல் எல்லையாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
மேபி ஒன்று ஏற்காடு எல்லையாக இருக்கணும், இல்லை கண்ணங்குறிச்சியோடைய எல்லையாக இருக்கணும், ரெண்டுமே மிங்கிளாக உள்ள இடம் தான் அது. ஸோ அவங்களும் தகவல் கொடுத்துட்றாங்க. அப்புறம் தான் விசாரித்து பார்த்தா இந்த பொண்ணு திருச்சியை சார்ந்தது, லோகநாயகி அப்படின்ற விஷயத்தை எடுக்கிறாங்க. அப்போ அந்த சிடிஆர் எடுத்ததில் தான் அப்துல் ஹஃபீஸோட தான் லாஸ்ட்டாக பேசியிருக்கு ஃபோனில். அது அதை எடு இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகிறாங்க. நிறைய டைமு டியூரேஷன், டைம் டியூரேஷன் அதிகமாக அப்துல் ஹஃபீஸோட தான் அந்த பொண்ணு பேசியிருக்கு.
பேசுகிறேன்.
அவனும் பண்ணியிருக்கான், இவங்களும் பண்ணியிருக்காங்க. ஸோ அவனை போய் கேஷ் பண்ணுறாங்க. அவனை கேஷ் பண்ணாதான் அந்த தாவியா சுல்தான் ஆவடியை சார்ந்தவங்க மற்றும் மோனிஷா அவங்களும் இவங்களோட லவ்வர் தான். யார்? அப்துல் ஹஃபீஸோட கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் தான். இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த லோகநாயகி கொன்னாங்க அப்படின்னு.
அப்போ ஏன் கொல்லணும் அப்படின்ற கேள்வி கேட்கல. இல்லை, நான் கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம்னு நான் சொன்னேன், ஜாலியாக இருந்தோம், நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கான எந்த ஒத்துவையும் நமக்குள்ளே இல்லைன்னு அந்த பையன் சொல்லியிருக்கான். ஏன்னா எனக்கு இருபத்தி ரெண்டு வயசு தான் ஆகுது, நான் என்ன சம்பாதிக்கலை, வேலைக்கு போகல, நீ என்னோட வயசு கூட அப்படிங்கிற விளக்கத்தையெல்லாம் அவன் சொல்லியிருக்கான். ஆனால் அந்த பொண்ணு கேட்கவே இல்லை. யார் லோகநாயகி இவன் மேலே பித்து பிடிச்ச மாதிரி உன் செ வெறித்தனமான லவ் என்னை கட்டித்தான் ஆகணும் அப்படிங்க கூட தான் இந்த ஒரு எக்ஸ்டெண்டான முடிவுக்கு தள்ளப்பட்டது.
இப்போ தொடர்ந்து இன்றைய காலகட்டத்தில் வந்து இந்த இன்ஸ்டா மூலமாக பழகிய வந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குல்ல சார். இப்போ இது யார் மேலே தவறு அப்படிங்கிற மாதிரி பார்க்க முடியுமா?
இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் மாதிரி உடனே வரணும்னா அதான் இன்ஸ்டா நூடுல்ஸ் நூடுல்ஸ் மாதிரி தான் இருக்கும்.
இல்லை எப்படி நம்புறாங்க? ஏன்னா இப்போ திருப்பூர்ல வந்து திருப்பூர்ல வந்து பள்ளி மாணவி கூட போயிட்டு இறந்துருந்தாங்க, ஒரு குளத்துல வந்து இறந்துருந்தாங்க. அதுவும் இன்ஸ்டா தான் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை பார்க்கும்போது.
அதாவது இன்ஸ்டாவில் இருக்கிறது பூரா ஃபேக் ஐடி, யாருக்கும் யாரும் ஒரிஜினல் ஃபோட்டோ கிடையாது. இப்போ என் ஃபோட்டோ வச்சு நான் இன்ஸ்டாவில் ஐடி வச்சுருக்கேன், அதை யார் ஃபாலோ பண்ணுற? ஒரு பயப்புள்ள அது அண்டாது. ஏன்னா தெரியும் இவங்கெல்லாம் வயசில் மூத்தவங்க, இவங்கெல்லாம் இந்த லைனில் இருக்கவங்க, இவங்கள்ட்ட யாரும் பின்னாடி வரமாட்டாங்க. உங்கள் ஃபோட்டோ வச்சு நீங்கள் பண்ணுங்கள். இதே உங்கள் ஃபோட்டோவெல்லாம் எடுத்துகிட்டு உங்கள் ஃபோட்டோவெல்லாம் ஃபில்ட்ரு போட்டு, இல்லை என் ஃபோட்டோ என்ன ஃபில்ட்ரு போட்டு எடுத்து வச்சா வேறு மாதிரி இருக்கும். டேட் ஆஃப் பர்த்லாம் வைக்க வேண்டியதானே, சல்லுன்னு ஒரு பத்து வருஷத்தை முன்னாடி தள்ளி வைக்க வேண்டியதுதான். எப்படி தள்ளி வச்சாலும் நம்ம முப்பது தள்ளி வைக்க முடியாது. இவங்க இருக்கிறது பூரா ஃபேக் ஐடி தான் இருக்கிறாங்க. இது ஒரு உலகமே இயங்குது இன்ஸ்டாகிராமுக்குள்ளே. அதுக்குள்ளே ஒரு பெரிய சொல்லுங்க மாமா குட்டின்னு சொல்லி ஒரு உலகமே உள்ளே இருக்குது. அவங்க தனி உலகம், ஆடல் பாடல் மேக்கப்பு எந்நேரமும் சந்தோஷம், அதுதான் தன்னோட எதிர்காலம்னு நினைக்கிறாங்க. அதில் எப்படி சேட்டிங் பண்ணுறாங்கன்னா இவங்களே மெசேஜை பண்ணி பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி ஃபோட்டோ அனுப்புறது, வீடியோ அனுப்புறது, நம்ப தகுந்த தகவல் அனுப்புறது. அப்புறம் மூணாவது நாளே லவ் தான். அதில் வேறு ஒன்றும் அதில் பெரிய அல்டிமேட் வேறு எதுவுமே கிடையாது. உடனடியாக காதல் தான், இன்ஸ்டன்ட் காதல் தான். லவ் ஆகிடுது. லவ் ஆகி அதோடு இருந்து ஜாலியாக இருந்தோம், போனோம், நாலு சினிமாவுக்கு போனோம், நாலு இடத்துக்கு சுற்றணும் போனோங்கிற மாதிரி பிரிஞ்சிடுறவங்க நிறைய. அதில் அது தொல்லை இருக்காது. தொல்லை எதுன்னு பார்த்தீங்கன்னா அதை வெறித்தனமாக கல்யாணமே பண்ணணும், உன்னோட தான் வாழணுங்க உள்ள அது உடன்பட்டால் தான் வாழ முடியும். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். ஆண் ஒன் சைடாக போய் ஆசிட்டு ஊற்றுறான் ஊற்றுறான்ல, இங்கே ப பழம் வந்தாங்கல்ல, ரயிலில் போய் தள்ளி விட்டானா இல்லையா ஒரு பொண்ணை கூட தூக்கு தண்டனை கொடுத்தாங்களப்பா.
ம் ஆமா.
இப்போ சமீபத்தில் ஒரு மாதம் தண்டனை கொடுத்தாங்க.
ம்
இதுவும் ஒன் சைடு லவ் தான். பிடிக்கலையா விலகி போயிட்டே இருக்கணும், அதான் நல்லது. அது ஆணுக்காக இருக்கட்டும் பெண்ணுக்காக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும், விலகுனா விலகிடணும். அதான்.
ஆனால் தொடர்ந்து பாதிக்கப்படுறாங்களே. இப்போ இன்ஸ்டா மூலமாக பழகுறாங்க, இல்லைன்னா ஃபோன் கால்ஸ், இல்லைன்னா ஃபேஸ்புக்கில் பழகுறாங்க. இப்போ மயிலாடுதுறையில் பார்த்தோம், ஒரு முஸ்லீம் வந்து அவங்க முஸ்லீம் சேர்ந்தவர்களே வந்து ஏமாற்றி நகை பறிக்கக்கூடிய ஒரு சம்பவம் பார்க்கணும். இப்போ தொடர்ந்து ஏமாந்துட்டு இருக்காங்கிற பட்சத்துலையும் இதை தடுக்கிறதுக்கான வாய்ப்பு வழி எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது டிக்டாக்னு ஒரு செயலி இருந்துச்சு, அதோட சேர்த்து சேட் சாட்டு ஹலோன்னு ஒரு ஆப்பு, அதெல்லாம் நல்ல டைம் பாஸாக இருக்கும்.
ஸ்னாப்சாட்
அதெல்லாம் டைம் கில்லர் not passing. அதெல்லாம் ஒரே நாளில் தடை பண்ணாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். இது நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இது ட்ராய் தான் தலையிடணும். மத்திய அரசுக்கிட்ட இருக்குது ட்ராய், அவங்க தான் இதை நிறுத்தணும். இன்ஸ்டாவிலெல்லாம் சில வரையறைகள் கொண்டு வரலாம், யூடியூப்லேயும் இன்னும் வரையறை கொண்டு வரணும். இப்போ ஃபேமஸ் ஆகிறோம்னு சொல்லி இன்ஸ்டா ஃபேமஸ்ன்னு சொல்லி ஒரு நூறு பைத்தியம் இருக்குது, இருக்கா இல்லையா? எல்லாம் இன்ஸ்டா ஃபேமஸ், எல்லாம் அதையும் சேனல்ஸ் எல்லாம் வச்சு வீடியோலாம் எடுக்கிறீங்க. அவங்க வந்து பேசுகிற பேச்சுக்களும்
இல்லை, வீடியோஸ் எடுக்கிறத தாண்டி கல்லூரிகளில் வந்து சிறப்பு அழைப்பாளர்லாம் அழைக்கிறாங்க.
சிறப்பு அழைப்பாளர்கள், பள்ளிக்கூடத்தில் சிறப்பு அழைப்பாளர், ரவுடி பேபி சூர்யாவும் ஜிபி முத்தும் கல் பள்ளிக்கூடத்தில் போய் விருது கொடுக்குறாங்க. அந்த பள்ளிக்கூடத்தோட லட்சணம் என்ன? எவ்வளோ ஆன்றோர் சான்றோர் நம்மள்ட்ட இருக்கிறாங்க. வயசானவங்களை அழைச்சாந்து கொடுக்கலாம். சுதந்திர போராட்ட தியாகிகள் இருக்காங்க. இவங்க எந்நேரமும் தையத்தக்க தையத்தக்க திங்கு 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 திங்குன்னு ஒரு குரூப் ஆடிக்கிட்டே இருக்குது. என் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அங்கேருந்து வர்றாங்க. ஒரு நைட்டுக்கு ஒரு லட்சம் கேட்குறாங்கன்னு இவங்களே சொல்கிறாங்க. அவங்களே சொன்னவங்களே அக்யூஸ்ட் ஆகுறாங்க. இப்படி ஒரு குரூப் ஃபேமஸாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. முன்னாடியெல்லாம் வந்து பாலியல் தொழிலெலாம் பகிரங்கமாகவே நடந்துச்சு, வீடுகளில் எல்லாம் நடக்கும், போலீஸும் பிடிப்பாங்க. இப்போ அது மாதிரிலாம் எங்கேயுமே இருக்கிறது இல்லை. காரணம் எல்லாமே அட்வான்ஸ் அப்டேட் ஆகிட்டாங்க. இவங்களுக்கு தனி குரூப் வச்சுருக்காங்க, வாட்ஸ்அப் குரூப். இப்போ தஞ்சாவூரில் கூட ஒருத்தவங்க புகார் கொடுத்தாங்க இல்லையா, அது கூட பெரிய ஃபேமஸாக போச்சு.
ஆமா
பட் அவங்களே அக்யூஸ் பண்ணாங்க அந்த கேஸில். வாட்ஸ்அப் அந்த திவ்யாங்கிற ஒரு பொண்ணு மேலே இவங்களே பாலியல் குரூப் வச்சுருக்காங்க, இவங்களே வந்து ஃபேமஸ் ஆக்குறதுன்னு சொல்லி பாலியல் ஈடுபடுத்துறது.
ஆமா
இன்ஸ்டாகிராமில் எல்லா விலைகளும் பேசிக்க முடியும். ஏங்க பேசுறதுக்கெல்லாம் ஆப்பு தனியாக வச்சுருக்காங்க, ஃப்ரெண்ட் ஆப்பு, அதுக்கு விளம்பரம் வேறு. இந்த இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர் அவங்க பேரெல்லாம் மண்ணாங்கட்டி தெற்புழுதி, இவங்களை வச்சே விளம்பரம் வேறு பண்ப பயன் பயன்படுத்துகிறாங்க. புருஷன் பொண்டாட்டி மாமியா எல்லாரும் சேர்ந்து வீடியோ போடுறாங்க. இது ஒன்றும் குடிசை தொழில் இல்லை. அந்த காலத்தில் முறுக்கு வடாலாம் போட்டு விற்றாங்கன்னா குடிசை தொழில், இது வந்து பிராண்டட் இல்லை அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி இப்போ இன்ஸ்டா வந்து குடிசை தொழில் மாதிரி ஆகிட்டு அதில் இந்த மாதிரி காதலிக்கிறேன், மண்ணா போகிறேன், வெங்காயம்னு சொல்லி இவங்களும் இதில் வந்து மாட்டிக்கிறாங்க. இந்த லோகநாயகியே சொல்கிறேன், இப்போ வேண்டான்னு சொல்லி விலகி போகக்குள்ள அந்த பொண்ணு விலகி தான் போயிருக்கணும். அதுதான் வேணும்னு நினைக்கலாம். எப்படி ஒரு பொண்ணை ஏமாற்றிட்டு போயிடுவியா? இப்போ அப்படி தானே இருக்குது நாட்டில். பெரிய பெரிய அரசியல்வாதிகளே கடைசியாக சுப்ரீம் கோர்ட்டாக தான் சொல்லுது, சமாதானமாக போங்கன்னு சொல்லுது. பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம், சமாதானமாக போயிட்டு தானே இருக்காங்க. நம்ம ரெண்டு நாளாக பார்த்துட்டு தானே இருக்கோம். இப்படி சமாதானமாக போகிறது தான் நல்ல வழி. நீங்கள் கான்ட்ரவர்சி ஆக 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 அவனுக்குள்ள ஒரு கொலை வெறி உருவாகுது. இவன் இருக்க வரையும் நம்ம நிம்மதியாக வாழ முடியாது அப்படின்ற உணர்வை ஏற்படுத்திடுறாங்க. ஈவன் தோ பெண்ணுக்கும் இதே நிலை இருக்குது. இப்போ அன்றைக்கி எலி பேஸ்ட்டு கொடுத்துட்டு பார்த்தீங்களா?
ஆமா
இது எதாவது சொல்கிறீங்க, எலி பேஸ்ட்டை கொடுத்துட்டு
அதான் நான் தொடக்கத்திலே சொன்னேன்ல, இப்போ காதலன் காதலியை தாண்டி கணவன் மனைவியும் இதே ஒரு நிலை நிலையில தான் இருக்கு.
எலி எலி பேஸ்ட்டை கொடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுது, டேய் நீ குடிச்சது டீ இல்லை எலி டீடா செத்தடா நீ எப்படி மெசேஜ் வாட்ஸ்அப்பில் போடுது.
எக்ஸ்ட்ரீமா போயிட்டு இருக்குல்ல சார், இப்போ கொலை அளவுல போயிட்டு இருக்கு.
அவன் பாரு, அதை விட அதை விட இன்னொரு குடும்பம் பாருங்க, கடலூரில் அவன் பேர் கலையரசங்கிற பையன். ஆசை ஆசையாக கல்யாணம் பண்ணியிருக்காங்க. கல்யாணம் பண்ணி வந்தோடனே முதல்ல ராத்திரி என்றைக்கே சொல்லியிருக்கு, நான் வேற ஒருத்தனை லவ் பண்ணுறேன், நீ ம மரியாதை என்னை விட்டுருன்னு சொல்லுது. வடிவேலு ஒரு படத்தில் பொண்ணு பார்க்க போவார், காலம் மாறி போச்சுன்னு நினைக்கிறேன். மருந்தடிக்கிற தொழிலாளியாக இருப்பார் இவர். கோவேஸ்வரில் வந்து டீ கொடுத்து, இங்கே வர்ற பச்சை டீ எல்லாம் குடிச்சிட்டு ஓடி போயிடணும் அப்படின்னு சொல்லுவார் வடிவேலு. அப்பயே கல்யாணம் பண்ணிப்பார். ஃபஸ்ட் நைட் அப்போ சொல்லுவார், உன் கலர் என்ன என் கலரை பாடுற, அப்பயே சொன்னேன்ல பச்சை சுவிட்செல்லாம் சாப்பிட்டு போடணும்னு அடி விடுவோம் சொல்ல, உங்கள் அப்பா தாம்மா என்னை ரொம்ப பிடிச்சதுன்னு சொன்னாருன்னு. உனக்கே கடா போச்சு அறிவுன்னு அந்த பொண்ணு கேட்கல. அதே மாதிரி ஃபஸ்ட் நைட் அப்போ இந்த பையன் போயிருக்கான் ஆசை ஆசையாக பால் எடுத்துகிட்டு வந்த பொண்ணு, அது மாதிரி இன்னொருத்தரை லவ் பண்ணுறேன், நான் அவரோட பேர் என்ன விட்டுருன்னு சொல்லியிருக்கு. ஏன் மாதிரி கல்யாணத்தை போய் சொல்லி தொலைச்சிருக்க வேண்டியதாரம்மா, நான் சொல்லியிருப்பேனம்மா அப்படின்னு சொல்லல, எங்கள் வீட்டில் சொல்லிட்டேன், பட் அவங்க ஒத்துக்கலைன்னு சொல்லுது.
இப்போ நார்த் இந்தியாவிலையும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு.
இதுதான் தப்பு. வீட்டில் சொன்னுச்சு இல்லை அந்த பொண்ணு, நான் வேற ஒருத்தனை லவ் பண்ணுறேன், நான் அவனோட போகணும்னு, அப்பயே விட்டுருக்கணும்ல.
இல்லை அந்த லவ் தீர்க்கிறதுக்கான வழிகள் நீங்கள் பார்த்துங்க, அது உங்கள் குடும்பம் வச்சு நீங்கள் கட்டி கொடுங்க, அது ஏதோ பண்ணுங்க. அதை விடுத்துட்டு இன்னொருத்தன் வாழ்க்கையில் விளாண்டோன்னே சரி அப்படி தான் சொல்லி அடுத்த நாளே சொல்லிட்டான், உங்கள் பொண்ணுக்கு வேற ஒரு அஃபையர் இருக்குது, நீங்கள் அனுப்பிச்சிருங்கன்னு சொல்லி குடும்பமாக உட்காந்து சொல்லக்குள்ள, இல்லைப்பா தம்பி ஒரு வாரம் ஆனால் சரியாயிடும் அப்படின்னு இருக்காங்க. சரியாகல. கரெக்டாக இருபத்தஞ்சாவது நாள் கூல்ட்ரிங்க்ஸில் விஷத்தை கலந்து கொடுத்துட்டு இவன் வந்து ம புது பொண்டாட்டி கொடுத்த கூல்ட்ரிங்க்ஸ் இப்போ தான் சமாதானம் ஆகிறா போல இருக்குன்னு நினச்சி குடிச்சிட்டான். குடிச்ச உடனே ஆஸ்பத்திரியில் ஜிப்மரில் சேர்த்துருக்கான், கடலூரில் உயிருக்கு போராடிட்டு இருக்கான். இது என்ன விளக்கம் சொல்கிறது? அப்போ அந்த பொண்ணை என்ன மனநிலையில் சேர்க்கறது? நீ விட்டுட்டு ஓடி கூட இருக்கலாமே. ஏ கொலை செய்கிற அளவுக்கு வந்துட்ட, கொலை செஞ்சால் அவனை விட்டுருவாங்களா? அந்த பையனை வீட்டுக்கு யார் புதுசாக வந்திருக்கா, இந்த பொண்ணு தான் வந்திருக்கு, உடனே விசாரணை நிலையத்துக்கு வந்துட மாட்டாங்களா? கொலை செய்யறதுனா அவ்வளோ ஈஸியாக போயிட்டா? இந்த அழுவிய நிலையிலையும் பிடிச்சாங்களா போலீஸு? அதான் தமிழ்நாட்டு போலீஸு. நீ தப்பிக்கலாம் முடியாது, கொலையெல்லாம் செய்ய முடியாது, செய்யவும் கூடாது. பேசி தீர்த்துக்கிறது தான் நல்லது.
இல்லை, இப்போ வந்து சட்ட ரீதியாக அது இப்போ பிரச்சனையை வந்து சரி செய்ய முடியும். இப்போ உளவியல் ரீதியாக இந்த மாற்றத்தை எப்படி கொண்டு வர முடியும்னு நினைக்கிறீங்க சார்? இப்போதை பொறுத்தவரை
உளவியல் ரீதியான மாற்றம் இப்போ நான் சொன்னது தான் உளவியல் ரீதியான மாற்றம். கொலை செஞ்சால் நீ தப்பிக்க முடியாது, அந்த எண்ணங்களை நம்ம வளர்த்தக்கூடாது. இவனுக்கு இருபத்தி ரெண்டு வயசுல என்ன காதல்? பள்ளிக்கூடம் காலேஜ் படிச்சுட்டு இருக்க அப்பனாத்த காசில் போகணும். பிஇ படித்த எல்லாரும் பிஇ தான் படிச்சிருக்கீங்க. எவ்வளோ பேர் வேலைக்கு வந்து இங்கே கஷ்டப்படுறாங்க. இங்கே வந்து சென்னையில் வந்து வேலை இல்லை. சிவிலுக்கு வந்து இப்போ நல்ல வேலை வாய்ப்பு வந்திருக்கு. நிறைய பில்டிங், சின்ன பில்டிங் கூட சிவில் இன்ஜினியர் வச்சு தான் கட்டுறாங்க. அதை நோக்கியில் வாழ்க்கையை பயணிக்கணும். இது எப்படி பயணமாயிடும்? சொந்த கார் கூட இல்லை, வாடகை கார் எடுத்துகிட்டு போகிற நீ, இது எதிர்காலம் அமையாதுல்ல. இந்த பாருங்க, இந்த இந்த செல்ஃபோனுங்கிறது எதிர்காலம் இல்லை, சும்மா அது நம்மள்ட்ட இருக்க ஒரு டைம் கில்லர், ஒரு அதிநவீன தொழில்நுட்பம். மனித கண்டுபிடிப்புகளே உச்சபட்சம் இந்த செல்ஃபோனாக தான் இருக்க முடியும். கரெக்டா? ஆனால் அதை நீ சரியாக பயன்படுத்தணும். இது உலகம் இல்லை, கல்வி உலகம். கல்வி தான் உன்னை எம்பவர் பண்ணும். நல்லா படிங்க பெண்கள், நீங்கள் நல்லா படிக்கணும், நிறைய படிக்கணும். யாரையும் நம்பாதீங்க. இந்த உலகம் நீங்கள் நம்புகிற மாதிரி உலகம் இல்லை. பொது யதார்த்தத்தை சொல்கிறேன், யாரையும் நல்லவங்க இல்லை. மனசுக்குள்ள அவ்வளோ அழுக்குகளும் வன்மங்களும் நிறைந்து இருக்குது. விலகி போகிறதுக்கான சூழ்நிலை இங்கே இல்லை. நீங்கள் அதனால் நீங்கள் உங்கள் வீட்டோடு இருக்கிறது தான் பெட்டர். உங்கள் அப்பா அம்மா பார்க்குறாங்களா, நல்ல பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க. இல்லை லவ் பண்ணால் கூட வீட்டில் சொல்லி டிஸ்கஸ் பண்ணி, முப்பத்தி ரெண்டு வயசு இருபத்தி ரெண்டு வயசுங்கிறது பொருந்தா காமம் வள்ளுவன்னு சொல்லியிருக்கான். நம்மளோட இம்மிடியட் ஏஜில் உள்ளவங்களை கல்யாணம் பண்ணுறது பொருந்தா காமம். எப்படி உங்கள் யதார்த்த வாழ்க்கைக்கு ஃபிட் ஆகும்? நீங்கள் நாற்பத்தி ரெண்டு வயசில் உங்களுக்கு ஏஜே கிராஸ் ஆகிடும். அந்த பையனுக்கு அப்போ தான் முப்பத்தி ரெண்டு வயசு ஆகும். கல்யாண வயசே அப்போ தான் அவன் அடைவான். அதனால் இது சரியானது இல்லை.
இப்போ இந்த வழக்கு எப்படி சார் போகும்? அவன் வந்து காலேஜ் ஃபைனல் இயர் தான் படிக்கிறான். அவருடைய காதலின்னு சொல்லக்கூடியவங்க வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க, சென்னையில் ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த வழக்கு எந்த மாதிரி நடைமுறை போகும்? இவர்களோட எதிர்காலம் எந்த என்ன ஆகும்னு சொல்லுவாங்க?
கொலை பண்ணிட்டா கொலை தான். இவங்க எதிர்காலம்லாம் கிளியராக இருக்குது. இதெல்லாம் நல்ல ட்ரையல் எடுத்தால் தண்டனை வாங்கி கொடுத்துடலாம். இவ்வளோ நாள் பேசியிருக்காங்க, எப்படி போலீஸ் ஐ விட்னஸ் அங்கே ரெடி பண்ணிடுவாங்க? ரெடி பண்ணாமலாம் இருக்க மாட்டாங்க. அந்த கார் வந்துச்சு பார்த்தோம் அப்படின்னு இது ஏதாவது யதார்த்தது தான். நாங்கள் பார்த்தோம், ஆட் குறைந்தபட்சம் ஹாஸ்டல்லேருந்து போனது, அதில் உள்ள செல்ஃபோன் சிக்னல்ஸு, இவ்வளோ விஷயம் இருக்குது. எத்தனை இடத்துல செல்ஃபோன் டவரை தாண்டினாங்க, எத்தனை இடத்துல இறங்கி கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கினாங்க, எல்லா ஃபுட்டேஜும் எடுப்பாங்க. இடையில இடையில இடையும் கடையில் வச்சு வாங்கியிருப்பாங்கல்ல, அதில் ஒரு போ போலீஸ் பூத் ஒன்று உண்டு. அதில் யாருக்கா முதல் பெண்டு இப்படி சேருதா அப்படி ஏறி இப்படி திரும்பி இப்படி திரும்பின உடனே ஒரு பெட்டுக்குள்ளேயே ஒரு போலீஸ் பூத் ஒன்று உண்டு.
ஓகே,
செக் அவுட் அதில் எழுதியிருப்பாங்க. அதில் ஒரு டோல் இப்போ ஐம்பது ரூபா இது வாங்கியிருப்பாங்க, டோக்கன் வாங்கியிருப்பாங்க. ஐம்பது ரூபா காருக்கு ஐம்பது ரூபா வாங்கியிருப்பாங்க. இது எல்லாத்தையும் வச்சு கேஸ் தண்டனை கொண்டு வந்துடலாம்னு வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு பத்து வருஷம் நீங்கள் கஷ்டப்படணுமே. Court case court case court case சும்மா விட்டுருவாங்கத்தோட பேர் லாஸ் ஆகிடுது. சொசைட்டியில் நீங்கள் சர்வே பண்ண முடியாது. கொலை என்பது எதற்கும் தீர்வானதல்ல. எந்த சூழ்நிலையிலும் அது அரசாங்கமோ நீதிமன்றமோ இயற்கையோ தான் நம்ம உயிரை எடுக்க வேண்டுமே தவிர மனிதனை மனிதன் எடுப்பதற்கு எந்த அதிகாரமும் இங்கே கிடையாது. நன்றி
சரி சார். இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.